Hello friends, welcome to Study with Tamil. நம்ம இந்த வீடியோவில் நியூ அப்டேட்டட் சிலபஸில் உள்ள டாபிக்ஸ் வைஸ் 6th to 12th புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். பொதுத்தமிழ் பொறுத்தவரையில் 85% இலக்கணம் சார்ந்த வினாக்களும் 15% இலக்கியம் சார்ந்த வினாக்களும் வரப்போகுது. நம்ம இன்னைக்கு நியூ சிலபஸில் பொதுத்தமிழ் பகுதியில் உள்ள ஃபஸ்ட்டு யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக 6th to 12th வரைக்கும் எங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வரக்கூடிய எக்ஸாமில் இந்த பகுதியிலிருந்து 3 அல்லது 4 வினாக்கள் நிச்சயமாக கேட்பாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஆறாம் வகுப்பிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நிலவென்று, நிலவு ப்ளஸ் என்று. தமிழ் எங்கள், தமிழ் ப்ளஸ் எங்கள். அமுதென்று, அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர், செம்மை ப்ளஸ் பயிர். செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ். பொய் அகற்றும், பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு ப்ளஸ் இருக்கும். எட்டு திசை, எட்டு ப்ளஸ் திசை. அக்ரிணை, அல் ப்ளஸ் திணை. பாகற்காய், பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். இடப்புறம், இடது ப்ளஸ் புறம். சீரிழமை, சீர்மை ப்ளஸ் இளமை. இதுக்கு சீர் ப்ளஸ் இளமைங்கிறது தவறான ஆன்சர். சீர்மை ப்ளஸ் இளமை அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சிலப்பதிகாரம், சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். கணினி தமிழ், கணினி ப்ளஸ் தமிழ். வெண்குடை, வெண்மை ப்ளஸ் குடை. பொற்கோட்டு, பொன் ப்ளஸ் கோட்டு. கொங்கலர், கொங்கு ப்ளஸ் அலர். அவன் அலிபோல், அவன் ப்ளஸ் அலிபோல். நன்மாடங்கள், நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் ப்ளஸ் இடையே. முத்துச்சுடர், முத்து ப்ளஸ் சுடர். நிலவொளி, நிலா ப்ளஸ் ஒளி. தட்ப வெப்பம், தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதியுரங்கள், வேதி ப்ளஸ் உரங்கள். தரையிறங்கும், தரை ப்ளஸ் இறங்கும். வழித்தடம், வழி ப்ளஸ் தடம். கண்டறி, கண்டு ப்ளஸ் அரி. ஓய்வற, ஓய்வு ப்ளஸ் அற. ஏனென்று, ஏன் ப்ளஸ் என்று. ஔடதமாம், ஔடதம் ப்ளஸ் ஆம். ஆழக்கடல், ஆழம் ப்ளஸ் கடல். விண்வெளி, விண் ப்ளஸ் வெளி. நீலவான், நீலம் ப்ளஸ் வான். இல்லாதியங்கும், இல்லாது ப்ளஸ் இயங்கும். நின்றிருந்த, நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம், அ ப்ளஸ் உருவம். மருத்துவத்துறை, மருத்துவம் ப்ளஸ் துறை. செயலிழக்க, செயல் ப்ளஸ் இழக்க. இடமெல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம். மாசற, மாசு ப்ளஸ் அற. குற்றமில்லாதவர், குற்றம் ப்ளஸ் இல்லாதவர். சிறப்புடையார், சிறப்பு ப்ளஸ் உடையார். கைப்பொருள், கை ப்ளஸ் பொருள். மானமில்லா, மானம் ப்ளஸ் இல்லா. பசியின்றி, பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு, படிப்பு ப்ளஸ் அறிவு. காட்டாறு, காடு ப்ளஸ் ஆறு. அறிவுடைமை, அறிவு ப்ளஸ் உடைமை. இவை எட்டும், இவை ப்ளஸ் எட்டும். நன்றி அறிதல், நன்றி ப்ளஸ் அறிதல். பொறையுடைமை, பொறை ப்ளஸ் உடைமை. பாட்டிசைத்து, பாட்டு ப்ளஸ் இசைத்து. கண் உறங்கு, கண் ப்ளஸ் உறங்கு. வாழை இலை, வாழை ப்ளஸ் இலை.
கையமர்த்தி கை பிளஸ் அமர்த்தி. பொங்கலன்று பொங்கல் பிளஸ் அன்று. போகி பண்டிகை போகி பிளஸ் பண்டிகை. பொருளுடைமை பொருள் பிளஸ் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது பிளஸ் எல்லாம். பயனிலா பயன் பிளஸ் இலா. கல்லெடுத்து கல் பிளஸ் எடுத்து. நானிலம் நான்கு பிளஸ் நிலம். நாடென்ற நாடு பிளஸ் என்ற. களமேறி களம் பிளஸ் ஏரி. கதிர்ச்சுடர் கதிர் பிளஸ் சுடர். மூச்சடக்கி மூச்சு பிளஸ் அடக்கி. பெருவானம் பெருமை பிளஸ் வானம். அடிக்குமலை அடிக்கும் பிளஸ் அலை. வணிகச் சாத்து வணிகம் பிளஸ் சாத்து. பண்டமாற்று பண்டம் பிளஸ் மாற்று. மின் அணு மின் பிளஸ் அணு. விரிவடைந்த விரிவு பிளஸ் அடைந்த. நூலாடை நூல் பிளஸ் ஆடை. எதிரொலிக்க எதிர் பிளஸ் ஒலிக்க. தம்முயிர் தம் பிளஸ் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று பிளஸ் இருக்க. தானென்று தான் பிளஸ் என்று. எளிதாகும் எளிது பிளஸ் ஆகும். பாலையெல்லாம் பாலை பிளஸ் எல்லாம். இன்னுயிர் இனிமை பிளஸ் உயிர். மலையெல்லாம் மலை பிளஸ் எலாம். அடுத்து ஏழாம் வகுப்பு. குறளாகும் குறள் பிளஸ் ஆகும். வானொலி வான் பிளஸ் ஒலி. இரண்டல்ல இரண்டு பிளஸ் அல்ல. தந்துதவும் தந்து பிளஸ் உதவும். ஒப்புமை இல்லாத ஒப்புமை பிளஸ் இல்லாத. காடெல்லாம் காடு பிளஸ் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு பிளஸ் எடுக்கும். பெயர் அறியா பெயர் பிளஸ் அறியா. மனமில்லை மனம் பிளஸ் இல்லை. நேற்றிரவு நேற்று பிளஸ் இரவு. காட்டாறு காடு பிளஸ் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து பிளஸ் உண்ணி. நேரமாகி நேரம் பிளஸ் ஆகி. வேட்டையாடிய வேட்டை பிளஸ் ஆடிய. பொருட்செல்வம் பொருள் பிளஸ் செல்வம். யாதெனின் யாது பிளஸ் எனின். தன்னெஞ்சு தன் பிளஸ் நெஞ்சு. தீதுண்டோ தீது பிளஸ் உண்டோ. யாண்டுளனோ யாண்டு பிளஸ் உளனோ. கல் அலை கல் பிளஸ் அலை. பூட்டுங்கதவுகள் பூட்டும் பிளஸ் கதவுகள். தோரண மேடை தோரணம் பிளஸ் மேடை. வாசல் அலங்காரம் வாசல் பிளஸ் அலங்காரம். பெருங்கடல் பெருமை பிளஸ் கடல். இன்றாகி இன்று பிளஸ் ஆகி. ஏடெடுத்தேன் ஏடு பிளஸ் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று பிளஸ் இருந்தார். என்றுரைக்கும் என்று பிளஸ் உரைக்கும். வாய்த்தீயின் வாய்த்து பிளஸ் ஈயின். கேடில்லை கேடு பிளஸ் இல்லை. எவன் ஒருவன் எவன் பிளஸ் ஒருவன். உயர்வடைவோம் உயர்வு பிளஸ் அடைவோம். இவையெல்லாம் இவை பிளஸ் எல்லாம். வனப்பில்லை வனப்பு பிளஸ் இல்லை. வார்ப்பெனில் வார்ப்பு பிளஸ் எனில். வன்கீரை வன்மை பிளஸ் கீரை. கட்டி அடித்தல் கட்டி பிளஸ் அடித்தல். கோட்டோவியம் கோடு பிளஸ் ஓவியம். செப்பேடு செப்பு பிளஸ் ஏடு. எழுத்தாணி எழுத்து பிளஸ் ஆணி. எழுத்தென்ப எழுத்து பிளஸ் என்ப.
கரைந்துண்ணும் கரைந்து பிளஸ் உண்ணும். கற்றனைத்தூறும் கற்றனைத்து பிளஸ் ஊறும். நீருலையில் நீர் பிளஸ் உலையில். மாரியொன்று மாரி பிளஸ் ஒன்று. தேர்ந்தெடுத்து தேர்ந்து பிளஸ் எடுத்து. ஓடையெல்லாம் ஓடை பிளஸ் எல்லாம். ஞானச்சுடர் ஞானம் பிளஸ் சுடர். இன்புருகு இன்பு பிளஸ் உருகு. இன்சொல் இனிமை பிளஸ் சொல். அறக்கதிர் அறம் பிளஸ் கதிர். மலையளவு மலை பிளஸ் அளவு. நாடென்ப நாடு பிளஸ் என்ப. கண்ணில்லது கண் பிளஸ் இல்லது. தன்னாடு தன் பிளஸ் நாடு. இவை இல்லாது இவை பிளஸ் இல்லாது. தானொரு தான் பிளஸ் ஒரு. எதிரொலித்து எதிர் பிளஸ் ஒலித்தது எதிரொலித்தது எதிர் பிளஸ் ஒலித்தது. முதுமொழி முதுமை பிளஸ் ஒளி. அடுத்து 8ஆம் வகுப்பு. என்றென்றும் என்று பிளஸ் என்றும். வானம் அளந்தது வானம் பிளஸ் அளந்தது. அறிந்ததனைத்தும் அறிந்தது பிளஸ் அனைத்தும். வானமறிந்த வானம் பிளஸ் அறிந்த. இருதிணை இரண்டு பிளஸ் திணை. ஐம்பால் ஐந்து பிளஸ் பால். நன்செய் நன்மை பிளஸ் செய். நீளுழைப்பு நீள் பிளஸ் உழைப்பு. சீருக்கேற்ப சீருக்கு பிளஸ் ஏற்ப. ஓடையாட ஓடை பிளஸ் ஆட. விழுந்ததங்கே விழுந்தது பிளஸ் அங்கே. செத்திறத்த செத்து பிளஸ் திறத்த. பருத்தி எல்லாம் பருத்தி பிளஸ் எல்லாம். இன்னோசை இனிமை பிளஸ் ஓசை. பாலூறும் பால் பிளஸ் ஊறும். வல்லுருவம் வன்மை பிளஸ் உருவம். நெடுந்தேர் நெடுமை பிளஸ் தேர். இவையுண்டார் இவை பிளஸ் உண்டார். தாமினி தாம் பிளஸ் இனி. நலமெல்லாம் நலம் பிளஸ் எல்லாம். இடமெங்கும் இடம் பிளஸ் எங்கும். கலனல்லால் கலன் பிளஸ் அல்லால். கோயிலப்பா கோயில் பிளஸ் அப்பா. பகைவனென்றாலும் பகைவன் பிளஸ் என்றாலும். கனகச் சுனை கனகம் பிளஸ் சுனை. முழவதிர முழவு பிளஸ் அதிர. பாடறிந்து பாடு பிளஸ் அறிந்து. முறையெனப்படுவது முறை பிளஸ் எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் பிளஸ் அல்ல. கயிற்றுக்கட்டில் கயிறு பிளஸ் கட்டில். கண்ணோடாது கண் பிளஸ் ஓடாது. கசடற கசடு பிளஸ் அற. என்றாய்ந்து என்று பிளஸ் ஆய்ந்து. அக்களத்து அ பிளஸ் களத்து. கதிரென கதிர் பிளஸ் என. வாசலெல்லாம் வாசல் பிளஸ் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று பிளஸ் எடுத்தோம். காலிறங்கி கால் பிளஸ் இறங்கி. சிலையழகு சிலை பிளஸ் அழகு. மண்ணழகு மண் பிளஸ் அழகு. பொன்னுண்டு பொன் பிளஸ் உண்டு. பொற்சிலை பொன் பிளஸ் சிலை. தாய்மொழி தாய் பிளஸ் மொழி. உடலோம்பல் உடல் பிளஸ் ஓம்பல். தமிழ்த்தாய் தமிழ் பிளஸ் தாய். வில் கொடி விற் பிளஸ் கொடி. மனமகிழ்ச்சி மனம் பிளஸ் மகிழ்ச்சி. நாடகக்கலை நாடகம் பிளஸ் கலை. வெங்கரி வெம்மை பிளஸ் கரி. என்றிருள் என்று பிளஸ் இருள்.
போலுடன்றன போல் பிளஸ் உடன்றன. சீவன் இல்லாமல் சீவன் பிளஸ் இல்லாமல். விலங்கொடித்து விலங்கு பிளஸ் ஒடித்து. காட்டை எரித்து காட்டை பிளஸ் எரித்து. இதந்தரும் இதம் பிளஸ் தரும். மரச்சட்டம் மரம் பிளஸ் சட்டம். வட்டப்பாறை வட்டம் பிளஸ் பாறை. நமனில்லை நமன் பிளஸ் இல்லை. நம்பர்க்கங்கு நம்பர்க்கு பிளஸ் அங்கு. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் பிளஸ் வெள்ளம். உள்ளிருக்கும் உள் பிளஸ் இருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை பிளஸ் செல்வம். ஊராண்மை ஊர் பிளஸ் ஆண்மை. திரிந்தற்று திரிந்து பிளஸ் அற்று. இன்ப துன்பம் இன்பம் பிளஸ் துன்பம். குணங்களெல்லாம் குணங்கள் பிளஸ் எல்லாம். விழித்தெழும் விழித்து பிளஸ் எழும். போவதில்லை போவது பிளஸ் இல்லை. படுக்கையாகிறது படுக்கை பிளஸ் ஆகிறது. தூக்கி கொண்டு தூக்கி பிளஸ் கொண்டு. அடுத்து 9ஆம் வகுப்பு. தமிழ் பேசு தமிழ் பிளஸ் பேசு. தமிழ் பேச்சு தமிழ் பிளஸ் பேச்சு. கைகள் கை பிளஸ் கல். பூக்கள் பூ பிளஸ் கல். கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு பிளஸ் எடுக்க பிளஸ் பட்டு பிளஸ் உள்ளன. தந்தியடி தந்தி பிளஸ் அடி. ஆணையிடு ஆணை பிளஸ் இடு. கேள்விப்படு கேள்வி பிளஸ் படு. கண்டுபிடி கண்டு பிளஸ் பிடி. சுட்டிக்காட்டு சுட்டி பிளஸ் காட்டு. சொல்லிக்கொடு சொல்லி பிளஸ் கொடு. முன்னேறு முன் பிளஸ் ஏறு. பின்பற்று பின் பிளஸ் பற்று. கீழிறங்கு கீழ் பிளஸ் இறங்கு. அதற்கு அதன் பிளஸ் கு. மாவடி மா பிளஸ் அடி. இவளை இவள் பிளஸ் ஐ. தனியாள் தனி பிளஸ் ஆள். கலையழகு கலை பிளஸ் அழகு. மட்குடம் மண் பிளஸ் குடம். வாழை இலை வாழை பிளஸ் இலை. வாழை மரம் வாழை பிளஸ் மரம். மணியடி மணி பிளஸ் அடி. பனிக்காற்று பனி பிளஸ் காற்று. ஆலிலை ஆள் பிளஸ் இலை. மரக்கிளை மரம் பிளஸ் கிளை. செடி கொடி செடி பிளஸ் கொடி. மண்மலை மண் பிளஸ் மலை. நுழைவுத் தேர்வு நுழைவு பிளஸ் தேர்வு. கல்லூரி சாலை கல்லூரி பிளஸ் சாலை. பற்பசை பல் பிளஸ் பசை. புறநானூறு புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு. தேவாரம் தேவாரத்தை தே பிளஸ் வாரம்னு பிரிக்கலாம், தே பிளஸ் ஆரம்னு பிரிக்கலாம். இவனே எவன் இவனே பிளஸ் அவன். வட்டாடினான் வட் ரெண்டு இட்டு பிளஸ் ஆடினான். உறவழகு உறவு பிளஸ் அழகு. மணியழகு மணி பிளஸ் அழகு. தீயெரி தீ பிளஸ் எரி. ஓடையோரம் ஓடை பிளஸ் ஓரம். பல உயிர் பல பிளஸ் உயிர். பாவினம் பா பிளஸ் இனம். குருவருள் குரு பிளஸ் அருள். தேயிலை தே பிளஸ் இலை. எனதுயிர் எனது பிளஸ் உயிர். நிலவொளி நிலவு பிளஸ் ஒளி. நாடு யாது நாடு பிளஸ் யாது. மெய் மயக்கம் மெய் பிளஸ் மயக்கம். மெய் ஞானம் மெய் பிளஸ் ஞானம்.
செய் நன்றி செய் ப்ளஸ் நன்றி. வேய்ங்குழல் வேய் ப்ளஸ் குழல். கூர்ஞ்சிறை கூர் ப்ளஸ் சிறை. பால்கிணறு பால் ப்ளஸ் கிணறு. புளிங்கறி புளி ப்ளஸ் கறி. புளிஞ்சோறு புளி ப்ளஸ் சோறு. மாம்பழம் மா ப்ளஸ் பழம். விலங்காய் வில ப்ளஸ் காய். பூங்கொடி பூ ப்ளஸ் கொடி. பூஞ்சோலை பூ ப்ளஸ் சோலை. பூந்தொட்டி பூ ப்ளஸ் தொட்டி. அடுத்து 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பு பொறுத்தவரையில் பொதுவாக பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மொத்தமே 4 வினாக்கள் தான். மொத்தமே 2 வினாக்கள் தான். நான் புக்குக்குள்ளேருந்து உள்ளே இருந்த 2 வினாக்களும் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணி 4 வினாக்களாக எடுத்திருக்கேன். என் தமிழ் நாடு, எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நாடு. அருந்துணை அருமை ப்ளஸ் துணை. பாடான் திணை பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை. தேம்பாவணி தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி அப்படின்னு பிரிக்கலாம். தேம்பா ப்ளஸ் அணி ரெண்டாவே பிரிக்கலாம். ஆப்ஷனில் உங்களுக்கு எது கொடுத்துருக்காங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 11ஆம் வகுப்பு. 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொறுத்தளவில் பிரித்தெழுதுக சேர்த்தது எதுவுமே கிடையாது புக் பேக்கில். ஸோ புக்குக்குள்ளேருந்து என்னெல்லாம் எடுத்திருக்காங்களோ அதையும் நான் சேர்த்து எடுத்திருக்கேன். ஐங்குறு நூறு, ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு. ஆற்று நீர் ஆறு ப்ளஸ் நீர். பகட்டு வாழ்க்கை பகடு ப்ளஸ் வாழ்க்கை. கயிற்று வண்டி கயிறு ப்ளஸ் வண்டி. சோற்றுப்பானை சோறு ப்ளஸ் பானை. காட்டு மரம் காடு ப்ளஸ் மரம். வரவறிந்தான் வரவு ப்ளஸ் அறிந்தான். பள்ளி தோழன் பள்ளி ப்ளஸ் தோழன். திரைப்படம் திரை ப்ளஸ் படம். வாயொலி வாய் ப்ளஸ் ஒலி. மண்மகள் மண் ப்ளஸ் மகள். கல்லதர் கல் ப்ளஸ் அதர். பாடவேலை பாடம் ப்ளஸ் வேலை. பழத்தோல் பழம் ப்ளஸ் தோல். காலங்கடந்தவன் காலம் ப்ளஸ் கடந்தவன். பெருவழி பெருமை ப்ளஸ் வழி. பெரியன் பெருமை ப்ளஸ் அன். மூதூர் முதுமை ப்ளஸ் ஊர். பைந்தமிழ் பசுமை ப்ளஸ் தமிழ். நெட்டிலை நெட்டிலை நெடுமை ப்ளஸ் இலை. சாரி, பெருமை கொடுத்துருக்கோம், தப்பு, சேஞ்ச் பண்ணிக்க. நெட்டிலை நெடுமை ப்ளஸ் இலை. செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ். கருங்கடல் கருமை ப்ளஸ் கடல். பைந்தளிர் பசுமை ப்ளஸ் தளிர். திருப்புகழ் திரு ப்ளஸ் புகழ். உயர்ந்தோங்கும் உயர்ந்து ப்ளஸ் ஓங்கும் உயர்ந்து ப்ளஸ் ஓங்கும். தண்டுடை தண்டு ப்ளஸ் உடை. இயைவதாயினும் இயைவது ப்ளஸ் ஆயினும். புகழெனின் புகழ் ப்ளஸ் எனின். துஞ்சல் துஞ்சு ப்ளஸ் அல். கற்பொடி கல் ப்ளஸ் பொடி. திருவடி திரு ப்ளஸ் அடி. பணியாள் பணி ப்ளஸ் ஆள். ஆணையாளர் ஆணை ப்ளஸ் ஆளர். குற்றவாளி குற்றம் ப்ளஸ் ஆளி. அடுத்து 12ஆம் வகுப்பு. செம்பருதி செம்மை ப்ளஸ் பருதி. செந்தமிழே செம்மை ப்ளஸ் தமிழே. வெங்கதிர் வெம்மை ப்ளஸ் கதிர். கடற்கரை கடல் ப்ளஸ் கரை. பன்முகம் பல் ப்ளஸ் முகம். மக்கட்பேறு மக்கள் ப்ளஸ் பேறு. நான் மீன் நாள் ப்ளஸ் மீன். சொற்றுணை சொல் ப்ளஸ் துணை. பன்னூல் பல் ப்ளஸ் நூல். பற்றுளி பல் ப்ளஸ் துளி. அருங்கானம் அருமை ப்ளஸ் கானம். திருக்குறள் திரு ப்ளஸ் குறள். நன்மொழி நன்மை ப்ளஸ் மொழி.
உரனுடை உரன் ப்ளஸ் உடை. எட்டு திசை எட்டு ப்ளஸ் திசை. உள்ளொன்று உள் ப்ளஸ் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 6th to 12th வரைக்கும் புக் பேக் ப்ளஸ் புக்குக்குள்ளே உள்ள எல்லா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக எல்லாமே கொடுத்தாச்சு. நான் பிரித்து காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்படியே ரெண்டாக சேர்த்து சேர்த்து படிச்சுங்க. பிரித்து எழுதுவாவும் வச்சுக்கோங்க, சேர்த்து எழுதுவா வச்சுக்கோங்க. இதில் 333 வினாக்கள் இருக்குது. இதை மட்டும் பார்த்தாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் 3 இல்லை 4 வினாக்கள் கொஸ்டினில் கேட்குறது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ எல்லாமே பார்த்தாச்சு. இதான் வந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஓகே, thank you friends. நம்ம சேனலில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.